பட் அண்ட் பாஜக ஒரு ஒரு தோத்துட்டாங்கங்கிறதுனால ஒருத்தரை விடாது. அது அது நாம் புரிஞ்சுக்கிட்டே ஆக வேண்டிய ஒரு விஷயம். என்டையர் ஸ்ட்ரக்சரை, இந்த நாட்டினுடைய ஒட்டுமொத்த பொருளாதாரத்தை நசுக்கி தூக்கி போட்டாலும் அவங்க கவலைப்பட மாட்டாங்க. கேட்டால் ராமராஜ்யத்தில் அப்படி தான் இருந்துச்சுன்றாங்க. ராமராஜ்யத்தில் என்ன எல்லாரும் இப்போ பஸ்ஸில் தான் போனீங்களா, நடந்து போடா நாயன்ட்டு போயிடுவான். ஸோ ம்
இல்ல, கேள்வி கேட்டாலே ராமஜெயம் சொல்லக்கூடிய ஆட்கள் தானே, ஜெய் ஸ்ரீராம் சொல்லக்கூடிய ஆட்கள் தான்.
ஆமாம், ஜெய் ஸ்ரீராம் சொல்லிட்டு போயிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாருங்க அவர்களுடைய நடவடிக்கை எவ்வளவு மக்கள் விரோதமாக இருக்குன்னா, the most polluted city Delhi, பட்டாசு வெடி பட்டாசு வெடிக்க தடை இருக்குது.
ம். ம்.
ஏற்கனவே பட்டாசெல்லாம் இல்லாமலே காற்றின் தரம் ரொம்ப மோசமாக பாதிக்கப்பட்ட நகரமாக இருந்து இப்போ பட்டாசு வெடிக்கிறேன்னு போய் அந்த காற்றின் தரக்குறியீடு ரெண்டாயிரம் பாயிண்ட்டுக்கு மேலே போய் முக்கால்வாசி பேர் ஆஸ்மா வர்ற மாதிரி இருக்கிற ஒரு ஒரு மாநிலத்தை ஒட்டு மொத்தமாக ஒரு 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 ஹாஸ்பிட்டல் மாதிரி ஆக்கி வச்சுருக்காங்க, சீக்காளி ஆக்கி வச்சுருக்காங்க.
ஆமா, ஆமா. ம், ம். ம்.
ஒன்றே ஒன்று, ஏன் நீ ரம்ஜான் கொண்டாடுற, நான் தீபாவளி கொண்டாடக்கூடாதான்னு? யார் பிள்ளை யார் பிள்ளையோட இதில் வாயில மண்ணள்ளி போட்டு நீ இதை கொண்டாடுற?
எந்த கட்டுப்பாடும் இல்லை. ம்.
இது கேட்கணும்ல.
ம், ம்.
நம்ம செய்வோமா?
ம்.
என் பிள்ளைக்கு நான் நான் என்னோட செலிப்ரேஷன் என் பிள்ளைக்கு கஷ்டமாக இருக்கும்னா நான் செய்வேனா?
ம். பாதுகாப்பா இருக்கணும்.
ஆனால் இவர்கள் வந்து இந்த ஒட்டுமொத்த மாநிலத்தையும் பலி கொடுத்து தீபாவளியை கொண்டாடுறோங்கிற அந்த முஸ்லீம்க்கு எதிரான வெறுப்பை காட்டுறதுக்காக அதை ஒரு சொந்த மக்களை நோயாளி ஆக்குற ஒரு எல்லைக்கு போகிறாங்கல்ல.
ம். ம்.
இவங்களை நம்பி நீங்கள் வந்து இன்னும் எவ்வளோ ஸ்பேஸை கொடுக்க போகிறோன்னு எனக்கு அது தெரில. பட் இந்த இந்த பிரச்சனை நாம் நினச்சிட்டு இருக்கிறதை விடவும் தீவிரமானது.
ம், ம்.
அண்ட் பாதுகாப்பாக யாரும் இல்லைங்கிறது தான் யதார்த்தம்.
ம், ம்.
தமிழ்நாட்டில் ஒரு பிரச்சனை இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சேன்னா பிரச்சனை நீங்கள் கண்டுபிடிக்கலன்னு அர்த்தம்.
ம், ம்.
கேரளாவில் பிரச்சனை பெருசாக தெரியலன்னா கேரளா அல்லது அவன் கண்டுபிடிச்சிட்டு இருக்கான்னு அர்த்தம்.
ம், ம்.
தமிழ்நாட்டுக்கான ஒரு வழியை கண்டுபிடிச்சிட்டு இருக்கான்னு அர்த்தம். நம்ம யாராவது நம்பியிருப்போமா மயக்க ஸ்ப்ரே அடித்து மக்களை வந்து ஒரு கட்சி கொன்னுட்டுச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சாரம் தமிழ்நாட்டில் எழும்னு நான் நம்பவே இல்லை.
ம்.
அதை பேசுகிறாங்க.
ம், ம்.
நாம நாம என்ன நினைச்சோன்னா ஒரு அறிவுபூர்வமான தர்க்கபூர்வமாக யோசிக்கிற ஒரு சமூகம்னு நான் நினைச்சேன்.
அப்படிப்பட்ட விஷயங்களை பேசுவாங்கன்னு சொல்லி நினைச்சோம்.
ஆ இந்த மாதிரி ஒரு ஆர்குமெண்ட் வந்ததுனாலே மண்டையில தட்டிச்சு இப்படிலாம் பேசாதரான்னு சொல்லிடுவாங்கன்னு நான் நினைச்சா, இதுக்கு வந்து ஒரு செய்தி முக்கியத்துவம் வருது, அதுக்கு ஒரு சட்டபூர்வமான பாதுகாப்பும் வருதுங்கும் போது எனக்கு எனக்கு I was terribly shocked.
ம். ம்.
இந்த மாதிரி ஒரு ஒரு சூழ்நிலை இருக்கும்னு நான் நம்பவே இல்லை.
ம், ம். ம்.
ஸோ நாம் நாம் நினச்சிட்டு இருக்கிறது நம்ம சேஃபாக இருக்கோம்னு யாரும் நினைக்க தேவையில்லை. இன்னும் கொஞ்சம் கூடுதலாக விழிப்பாக இருக்க வேண்டிய தேவை இருக்குது.
ம்.
ஒரு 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 கூட்டு முயற்சி எடுக்க வேண்டிய தேவை முன்னப்போதையும் விட அதிகமாக இருக்குங்கிறது தான் இதில் நாம் புரிஞ்சுக்க வேண்டியது.
ம்.
நாம் பேசுனது ரொம்ப குறைவாக இருக்கும்.
ஆமா.
இன்னும் எடுத்தோம்னா இன்னும் இன்னும் தீவிரமான நுணுக்கமான பிரச்சனைகள்லாம் நம்ம பல்வேறு இடங்கள்லேருந்து எடுக்கிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம். தொடர்ந்து பேசுவோம் தோழர். இது மிகவும் சிக்கலான விஷயத்தை தான் நம்ம பேசியிருக்கோம். நாடு வந்து எந்த அளவுக்கு மோசமான அச்சுறுத்தல்ல இருக்கு அப்படிங்கிறது தான் நம்மளுடைய விவாதம் எடுத்து சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கு. உங்களுடைய நேரத்திற்கும் உங்களுடைய கருத்துக்களுக்கும் நன்றி.
நன்றி.